கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் கற்ற பின் நிற்க என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் போலே கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு யாதானும் நாடாமால் ஊறாமால் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு ஒருமைக்கண் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்லமற்றையவை அறிவுடைமை அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண் சென்ற இடத்தால் செலவிடா தீதுரியி நன்றின் பால் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என் பொருள வாக தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு உலகம் தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவதறிவு அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அத்தறி கல்லாதவர் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய் அறிவுடையார் எல்லா முடையார் அறிவிலார் என்னுடைய ரேனுமிழர்